இன்னும் <laughs> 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 இல்ல சயஜ அந்த அதுக்க இல்லை நம்ம அக்கார கடை அக்கேரி கரே ஹோரி உடத்தி கேட்க இல்ல கண்ணு சந்தியுது हां हां ಮತ್ತೆ எல்லாரும் நிந்துತರப்பா யா அதுவேカラーハரிசி மாட்டடவா हां हां அவர் மையன் அங்க வச்சியத ಮತ್ತೆ காண்டனன்ரர் हां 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 ಮೊದಲான வா மையன் அங்க வச்சியுತರாரு हां हां ಮತ್ತೆ அவர் காண்டிலතර हां அதரா हां हां கங்கா இது பூனனரரு हां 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 நம்ம மகன நம்ம தோரமனுக்கு விஷக்க பர்த்தலனா हां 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 ஓ ப்பா நம்ம தாட் அவரு தோர்சு தோர்சிரப்பா குண்டிகங்க குடித்தினத்தார ஒன் மகள் இன்ன மகள நானே தின் தர நாங்க குடுத்தி ரொம்ப குண்டின் குடுத்து ரொம்ப ஒப்பு இன்னொத்த ஒப்போரு మగ్గు బండి సౌదక్ నిర్శ అన్న కుండీ కడవ చోళ అవి అక్కడ మగిన అక్కడ మగ్ యొక్క కుండ్ర రూపాయ కళతమ్మా అమల్ నిన్న కుయే అమల్ నిన్న కుండి హై அதுக்கம நம இங்க இளை கூட்டர்சனி அண்ணா அண்ணா நசங்கி மாலவண்ணா கணிக்கி கொட்டு குணிக்கி கோசு சாப்பிட் நீணிக்கூப்ப மாசு மாவண்ண ஏன்னா மத தரத்து மட்ய கடல జనపద్యూపా <Five pressing> <qui can perform? manyang> உடகி வாரி ஐசி கம்பர இடி எக்க நம்பர வாரி ஐசி கம்பர நின் நம்பரூராங்க நம்பரோட்ட நின்ன நம்பர் mata ayo si mata age si kalila auta ena mas kama ya mata age si auta ayo kata mayer ni ini to jo janta wa ina ne kelo nodi nikampana kampana galla jalati sala go kudati ismaila kampunda mari ge tarpunda मुझे संधि